நேர்கள் அனைவருக்கும் சரிகமப நிகழ்ச்சியின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. பூங்குயில் பாட்டு பிடிச்சிருக்கா சரிகமபில் தேவயானியின் மகள் இனியா பாடிய பாடல் நெகிழ்ந்த தந்தை ராஜகுமாரன். ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் சரிகமப சீனியர் சீசன் ஃபைவ் நிகழ்ச்சி நடிகை தேவயானியின் மகள் இனியாவின் உணர்வுபூர்வமான பாடலால் பலரையும் நெகிழ வைத்துள்ளது. இந்த வாரம் நடைபெற்ற டெடிகேஷன் ரவுண்டு நிகழ்ச்சியில் இனியா தனது தந்தை இயக்குனர் ராஜகுமாரனுக்காக ஒரு சிறப்பு பாடலை பாடினார். இனியா தனது தந்தை ராஜகுமாரன் இயக்கிய வெற்றி படமான நீ வருவாய் என படத்தில் இடம்பெற்ற பூங்குயில் பாட்டு புடிச்சிருக்கா பூங்காற்றும் பிடிச்சிருக்கா என்ற பாடலை பாடி மேடையில் இருந்த அனைவரையும் வியக்க வைத்தார். இந்த பாடல் தேவயானி கதாநாயகியாக இந்த பாடல் தேவயானி கதாநாயகியாக நடித்த படம் என்பதால் இது ஒரு குடும்ப பாடலாகவும் அமைந்தது. இந்த உணர்வுபூர்வமான தருணத்தில் ராஜகுமாரன் கண்கலங்கி போனார். என்னுடைய மகள் இனியா சரிகமப நிகழ்ச்சியில் வந்து நிற்கிற போதுதான் நான் ஏதோ சாதித்து விட்டதாக நினைக்கிறேன். என் மகள் இந்த நிலைக்கு வந்திருக்கிறாள் என்றால் அதற்கு காரணம் என்னுடைய உழைப்பு ஒன்றுமில்ல, தேவயானி அவங்களுடைய உழைப்புதான் என்று என்று நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தார். நடிகை தேவயானி தொண்ணூறுகளின் இறுதியில் தமிழ் சினிமாவின் முன்னணி கதாநாயகிகளில் ஒருவராக வலம் வந்தார். அவர் நடித்த பல திரைப்படங்கள் பெரும் வெற்றி பெற்றன. குறிப்பாக காதல் கோட்டை, சூரிய வம்சம், நீ வருவாயென போன்ற படங்கள் அவரது நடிப்பு திறனுக்கு நல்ல பெயரை கொண்டு வந்தன. தேவயானி தனது கணவர் ராஜகுமாரன் இயக்கத்தில் சில திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். அதில் நீ வருவாயென மற்றும் விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆகியவை குறிப்பிடத்தக்கவை. இந்த திரைப்படங்கள் அவர்களின் திரைப்பயணத்தில் ஒரு மைல்கல்லாக அமைந்தன. என் மகள் என் கூட அட்டாச் ஆகிட்டா. இனியாவுக்காக பேசிய தேவயானி, என் இனியா பக்கத்துல வரமாட்டாள். ஆனால் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக இப்போ என் மகள் என் கூட ரொம்ப அட்டாச் ஆகிட்டாள் என்று உணர்ச்சி பூர்வமாக பேசினார். இது ஒரு தாயின் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் ஒரு தருணமாகவே இருந்தது. இனியா சரிகமப நிகழ்ச்சியில் பாடிய பல பாடல்கள் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளன. மயில் போல பொண்ணு ஒண்ணு, பல்லாங்குழியின் வட்டம் பார்த்தேன், வா வா என் தேவதையே, நலம் நலம் அறிய ஆவல் போன்ற பாடல்கள் அவரது இசைத்திறமையை வெளிப்படுத்தின. இந்த வெற்றியின் மூலம் இனியா தனது பெற்றோர்களின் கனவை நிறைவேற்றி வருகிறார். இவ்வாறாக சரிகமப நிகழ்ச்சியின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.